மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜய்க்கு ஆதரவாக வந்து வள்ளி முழுசாக மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே பாருங்கள், நீ வந்து கண்மணி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப அவன் மேலே கை வைக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டோன்னே என்னன்னு வந்து வள்ளி அடிக்கல வரலான்ட்டு போகிறப்ப டக்குன்னு வந்து வீரா தடுத்து நிப்பாட்டுறாங்க. தடுத்து நிப்பாட்டிட்டு, வள்ளிமா நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் தப்பு, அவள் வந்து நல்ல பொண்ணு அப்பாவி அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னா என் அக்கா பண்ணது தப்பு நான் ஒத்துக்கிறேன், அப்படி இருக்கும்போது அவன் மட்டும் வந்து செஞ்சது சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஆவேசமாக வள்ளியை பார்த்து கத்துறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கையை தட்டி விட்டுட்டு, இனிமேயாவது அவகிட்ட சொல்லி வைங்க, என் குடும்பத்து விஷயத்தில் வந்து தயவு செஞ்சு தலையிடாதீங்க, கார்த்தி உங்களையும் சேர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு வந்து வீரா மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மாறன் தோளில் வந்து சாஞ்சிட்டு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மனசே கேட்கல மாறா, எனக்கு என்ன செய்யறேன்னே புரியல. பிருந்தா வந்து எவ்வளோ தூரம் ஆசையாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளாக வரணும்னு நான் நினச்சிருந்தேன் தெரியுமா, ஆனால் கடைசியில் அவள் நினச்சதெல்லாம் வந்து எதுவுமே நடக்காமல் போனது மட்டும் இல்லாமல் இப்போ அவளை வந்து இந்த விஜி வந்து எவ்வளோ தூரம் வந்து சின்ன பொண்ணு ஒன்றும் தெரியாதவன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, இப்போ கடைசியில் என் குடும்பத்தையும் என் தங்கச்சியும் என் அம்மாவை வந்து அந்த பேச்சு பேசிட்டாளே அப்படிங்கிறப்ப இனிமேல் இவகிட்ட நான் பேச வேண்டிய அவசியமே வச்சுக்க போகிறது கிடையாது தேவையில்லாமல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அழாத, பிருந்தா வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும், நீ கண்ணை தொடச்சிட்டு மாறன் வந்து அப்படியே வந்து நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு வீரா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்து பிருந்தாவை வந்து சரி பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, பிருந்தா வாழ்க்கையை வந்து எப்படியாவது நான் வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு அவளுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், உங்கள் அம்மா வந்து சாப்பிட்டாளா இல்லையான்னு வந்து போய் பார்க்க சொல்லு, பிருந்தா காலையிலேருந்து சாப்பிடலன்னு வேற சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. அவங்க முத்துலட்சுமி அம்மா வந்து ஃபோனே வந்து எடுக்கலை. ஏன்னா அவங்களும் வந்து டயர்டாக இருக்காங்க. அப்புறம் தான் ஃபோனோட சத்தம் கேட்டதுக்கப்புறமா டக்குன்னு வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க. போயிட்டு சரி நம்ம பொண்ணுக்கு வந்து பால் கொஞ்சமாவது காய்ச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது இந்த பக்கம் பிருந்தா வந்து இந்த பக்கம் விஜய் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி என் வாழ்க்கையில் பங்கு போட வந்துட்டியா அப்படிங்கிற சொன்ன சொல்லெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறாங்க. இந்த தகவலை வந்து வீராவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் வந்து வீரா வந்து ராமச்சந்திரன் வீட்டில் வேகமாக மாடியிலேருந்து ஓடி வந்துட்டு, மாமா என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அழுதுகிட்டே, என்னம்மா இவ்வளோ தூரம் வந்து அழுதுகிட்டே பேசுகிற, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப தான் இந்த மாதிரி பிருந்தா வந்து இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை அவன் வந்து முடிவெடுத்திருக்கா. இந்த எல்லாத்துக்கும் காரணம் வந்து கார்த்திக் வந்து மேற்கொண்டு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இந்த இங்கே பற்றியா நேற்று வந்து அவளை போய் வந்து திட்டினதுனால நடந்த எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு இவளால் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து செம கோவப்படுறாங்கன்னே சொல்லலாம். கையை தூக்கிட்டு, இங்கே பாரு, என்னோட வந்து காதலிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படின்னு வச்சுக்க, நான் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன். உன்னை வந்து என் கூட சேர்ந்து நீ வந்து வாழ்ந்துடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் இந்த வீட்டில் வந்து உன்னை விடவே மாட்டேன், உன்னை வீட்டை விட்டு நான் துரத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீ சாமிக்கிட்ட போய் வந்து வேண்டிக்க, பிருந்தா நல்லபடியாக ஆகணும், தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுவேல்ல, மனசார போய் வந்து வேண்டிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து வீரா கிட்ட வந்து சமாதானம் பண்ணுறாங்க. அழாத விடு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப இந்த பக்கம் சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மொத்த பேரும் வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அப்போ தான் வந்து விஜி வந்து பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு சின்ன பொறி தான் வச்சோம், அதில் வந்து பார்த்தா இப்போ மொத்த குடும்பமும் வந்து என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிருந்தா பாவம்தான், என்ன பண்ணுறது, அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து அவளுக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு எனக்கு கொஞ்சம் லைட்டாக வருத்தமாக இருக்குது அவளை பேசுகிறத. ஏன்னா அவள் பட்டு நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம வந்து நான் இந்த குடும்பத்தை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணுறதுக்காக தானே நம்ம வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் பார்த்தா நம்ம சரிப்பட்டு வர முடியுமா? பாண்டியனுக்கு வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை பண்ண மாதிரி இந்த பக்கம் இப்படி ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து நடந்திருக்கு, அவ்வளோதான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து அப்படியே நினச்சிட்டு இந்த பக்கம் அவங்க போய் வந்து சமையக்கட்டில் போயிட்டு வந்து நல்லா தெம்பாக வந்து நல்ல ருசியாக சமைச்சு நல்லா டைனிங் டேபிளில் வந்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தானே வந்து இந்த மொத்த குடும்பத்துக்கு கூடயும் சவால் விடுறதுக்கு சரியாக இருக்கும், நம்ம நல்லா இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளியம்மா மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, வள்ளியம்மா வந்து சுத்தமாக மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன் இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம், இப்போ பார்த்தியா, இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நான் என் அக்காக்காக வந்து நிற்கிறேங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் பாரு, அவங்க தான் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் பண்ண தப்பு எல்லாமே விஜி, ஆனால் அவள் வந்து எந்த தப்பும் செய்யலை, கண்மணி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்கிறா. கண்மணி எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லா விஷயங்களும் செய்கிறவ தான், ஆனால் அதுக்காக வந்து அவள் வந்து அம்மாக்காகவும் தங்கச்சிக்காகவும் பேசக்கூடாதா என்ன? அவள் வந்து இப்போ செஞ்சது தப்பு, அதுக்காக பதிலடி வந்து கொடுத்தா கண்மணி. அது எந்த விதத்துலேயும் வந்து இப்போ பாரு எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, பிருந்தாக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா அப்படின்னு வந்து இந்த பக்கம் முத்துலட்சுமியை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் மனசு வந்து சரின்னு கொஞ்சம் நேரம் நிம்மதியாக இருக்காங்க நம்ம வீரா. சரி நீ இங்கே பாரு, இங்கே வா, நான் உன்னை வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பக்கத்தில் வந்து கேண்டீனில் வந்து உட்கார வச்சுட்டு வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, கொஞ்ச நேரம் வந்து மனசை வந்து போட்டு குழப்பிக்காத, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும், வா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் கோயிலுக்கு எங்கேயும் வரல அப்படிங்கிற. பிருந்தா நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியா இல்லையா அப்படின்னா, ஆமாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாசல்லையே வந்து இங்கே கோவில் இருக்கும். கோயில் கிட்டக்க வந்து மனசார வந்து சாமி ரெண்டு பேரும் வந்து வேண்டிக்கிறாங்க. இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாயிடணும் அப்படின்னு வந்து அம்மா ஆசைப்பட்டபடி வந்து கார்த்தி வாழ்க்கை நல்லபடியாக அவன் நினச்சபடி வந்து மாறணும், அதுக்கு நீதாம்மா உதவணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.